Hi, அஸ்ஸலாமு அலைக்கும். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? Welcome back to Suja சமையல். இன்றைக்கி என்ன ரெசிபி இப்போ நம்ம பார்க்க போகிறோம்னா, பீஃப் கறியில் மிளகு ஜீரகம் சுக்கா தாங்க. இப்போது நீங்கள் பீஃப் கறி விரும்பி சாப்பிட்றவங்களுக்கு ஓகே, இல்லை சாப்பிடாதவங்க நிறைய பேர் இருக்காங்க. அவங்க இதே மெத்தேடில் நீங்கள் மட்டன்லேயும் இதே மாதிரி செய்யலாம். ஒரு டைம் இந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், சூப்பராக இருக்கும். சிக்கன்லேயும் பண்ணாலும் டேஸ்ட்டாக இருக்கும். தயிர் சாதம் எல்லாத்துக்குமே நல்லாயிருக்குங்க. ஓகே, இப்போ நான் சொன்ன மாதிரியே அதே மெத்தேடுலேயே நீங்கள் செய்யுங்க, சூப்பராக இருக்கும். சாதத்துக்கு மட்டும் இல்லை, டிஃபனுக்குமே அட்டகாசமாக இருக்குங்க. சரி வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கான் ஆலில் வைங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு உடனே உடனே நோட்டிஃபிகேஷன் வரும். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இப்போது நம்ம ஒரு குக்கரை எடுத்து நல்லா ரெண்டு இல்லை மூணு டேபிள் ஸ்பூன் நல்லெண்ணெய் சேர்த்துக்கலாம். பட்டை, கிராம்பு, ஏலக்காய் இதெல்லாம் நம்ம அந்த ஸ்பைசியெல்லாம் சேர்த்துக்கலாம். தக்காளி, வெங்காயம் ரெண்டு தக்காளி ரெண்டு பெரிய வெங்காயம். இப்போ நான் வந்து பீஃப் வந்து ஒன்றரை கிலோ பீஃப் எடுத்திருக்கேன். ஆனால் தக்காளி வெங்காயம் ரொம்ப கம்மியாக எடுத்திருக்கேன். ஏன்னா நம்ம வந்து ரொம்ப தக்காளி வெங்காயம் சேர்த்தோம்னா ஒரு மாதிரியாக சத சதன்னு போயிடும். ஸோ அதனால் நம்ம வந்து தக்காளி வெங்காயம் கொஞ்சமாகவே சேர்த்துக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு நல்லா தாராளமாக சேர்த்துக்குங்க, மூணு டேபிள் ஸ்பூனு. இது கொஞ்சம் நல்லா வதங்கிக்கட்டும். நீங்கள் இந்த மாதிரி ரசம் சோறு, தயிர் சோறு, லெமன் சாதம் எல்லாத்துக்குமே சூப்பராக இருக்கும். மிளகாத்தூள் ரொம்ப சேர்க்க வேணாம். நான் வந்து மசாலா அரைக்கவேன். அந்த மசாலாவில் நம்ம வந்து மிளகா நிறைய சேர்ப்போம். அதனால் ஒரு டேபிள் ஸ்பூன் மிளகாவும் அரை டேபிள் ஸ்பூன் மஞ்சத்தூளும் சேர்த்து வதக்கலாம். பீஃப் கறிங்கிறனால மஞ்சத்தூள் போட்டு நல்லா அலசிக்கிறங்க. குட்டி குட்டி பீசஸாக நறுக்கணும், பெரிய பீசஸாக நறுக்கக்கூடாது. நல்லா அதாவது சுக்கா இந்த மாதிரி பொரியலுக்கெல்லாம் பீஃப்னு இல்லை, மட்டனாக இருந்தாலுமே சின்ன சின்ன பீசஸாக நறுக்கணுங்க, பெருசாக போட்டுறாதீங்க. இது ஒன்றரை கிலோவுக்கு மேலே இருக்கும். இதை வந்து ரெண்டு ரெண்டு மெத்தேடில் செய்யலாம். ஒன்று, ஃபஸ்ட்டே நம்ம வந்து குக்கரில் வேக வச்சுக்கிட்டு அப்புறமா எண்ணெயை தாளித்து தக்காளி வெங்காயம் வதக்கி அதுக்கப்புறம் செய்யலாம். இது இந்த மெத் இந்த மாதிரியும் பண்ணலாம். இது ஒரு வேலையாக போயிடும், டக்குன்னு நமக்கு குக் ஆயிரும், வேலை மிச்சம், டக்குன்னு பண்ணிடலாம். ரெண்டு மெத்தேட்லையும் பண்ணலாம். அது இன்னும் கொஞ்சம் டைம் எடுக்கும்.
ஓகே, இது நல்லா வதங்கட்டும். இப்போ நம்ம இதுக்கு தேவையான மசாலா ரொம்ப ரொம்ப முக்கியம். இந்த மசாலா தான் இந்த பீஃப் கறி சுக்காக்கு மெயினு. ஒரு நல்ல கடாயை வந்து சூடு பண்ணிக்கலாம், எண்ணெய்லாம் வேணாம். ஜீரகம் ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன், மிளகு ஒரு டேபிள் ஸ்பூன், வரமிளகா ஒரு ஆறு ஏழு சேர்த்துக்குங்க உங்களுக்கு காரத்துக்கு ஏற்ற. இப்போ நம்ம ஆல்ரெடி அதில் கொஞ்சம் ரெண்டு டேபிள் ஸ்பூன் நம்ம மிளகாத்தூள் சேர்த்துருக்கோம்ல. ஸோ இப்போது ஜீரகம், மிளகு, சோம்பு, வரமிளகா இதை நல்லா வறுத்துக்கலாம். வறுத்து நம்ம பொடி பண்ணி சேர்க்குறப்போ வீடே கமகமன்னு சூப்பராக இருக்குங்க. இதை வந்து நம்ம வந்து அப்போக்கப்போ தான் நம்ம வறுத்து அரைக்கணும், அப்போ தான் வாசமாக இருக்கும். நம்ம அரைச்சி பொடி பண்ணி வைக்கிறத விட அப்போக்கப்போ நம்ம ஃப்ரெஷ்ஷாக அரைச்சா நல்லா வாசமாக இருக்கும். அந்த ஸ்மெல்லே சூப்பர் வேறு மாதிரி இருக்கும். ஸோ அதனால் நீங்கள் அப்போக்கப்போ வறுக்கிறது ரொம்ப நல்லா நல்லது. இதை நம்ம இப்போ நல்லா பொடி பண்ணிக்கலாம். சூடாக நம்ம வந்து பண்ணுறப்ப நைஸாக அரைஞ்சிரும். இதான் நமக்கு இந்த பொடி தான் மெயினு. இதில் தான் நமக்கு அந்த கறியை டேஸ்ட் கொடுக்கும். இப்போ நம்ம ஆட் பண்ணிக்கிற வேண்டியதான். பீஃப் கறிங்கிறனால நிறைய தண்ணி விடுங்க, நம்ம தண்ணியே சேர்க்கக்கூடாது. இப்போ நம்ம லாஸ்ட்டாக உப்பை ஆட் பண்ணிக்கிற வேண்டியதான். தேவையான அளவு உப்பு சேர்த்துக்குங்க. இவ்வளோதான் ஈஸியான டிஷ்ஷு, செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். ஒரு நிமிஷம் நம்ம அந்த அந்த மசாலா வாடை போகிற வரைக்கும் மூடி வச்சுட்டு இப்போ லாஸ்ட்டாக மல்லி, புதினா, தயிரில் ஒரு டேபிள் ஸ்பூன் தயிரில் மிக்சியில் நம்ம அடித்து வச்சுக்கிட்டேன். நான் அதை நான் காட்ட மறந்துட்டேன். இது ஒரு ஆப்ஷனல் தான், ஆனால் சேர்த்தா இன்னும் நல்லா வாசமாக இருக்கும். நம்ம வந்து இலையா சேர்க்குறத விட இந்த மாதிரி அடித்து போடுறப்போ நமக்கு வந்து தென்படாமல், அதாவது கிரேவி மாதிரி நம்ம போகாமல் சுக்கா மாதிரி நம்ம பண்ணுறதுக்கு மேக்ஸிமம் நீங்கள் இந்த மாதிரி அரைச்சி போடுங்க இலையா போடுறதை விட. ஓகே, இப்போ நம்ம வந்து இதை விசில் வச்சுருவோம். தண்ணி ஆல்ரெடி நிறையா இருக்கிறனால நல்லா எட்டு விசிலு வேணாலும் தாராளமாக விடலாம், அடி பிடிக்காது. எட்டு விசிலுக்கு அப்புறம் நம்ம வந்து ஒரு கால் மணி நேரம், ஒரு இருபது நிமிஷம் சிம்லேயே வச்சிடணும். சிம்மில் வச்சுட்டு இப்போ ஓப்பன் பண்ணுறேன் பாருங்கள்.
வாவ், செமையாக இருக்குது. ஃபுல்லாக ட்ரை ஆயிடுச்சு பாருங்கள். கிரேவி வேறு, சுக்கா வேறு. இது வந்து சுக்கா, கிரேவின்னா கொஞ்சம் சத சதன்னு இருக்கும். இது வந்து ஒன்று ஒன்று ஒத்த ஒத்தையாக இருக்கும் நம்ம எடுத்து சாப்பிட்றப்பல. அதை வந்து நம்ம வந்து தயிர் சாதத்துக்கு சூப்பராக இருக்கும். கிரேவிங்கிறது குன்னுக்கு சத சதன்னு இருக்கும். பாருங்கள், தண்ணி சேர்க்கல, அடி பிடிக்கல பாருங்கள், அவ்வளோ தண்ணி அதில் நமக்கு விடுது. ஸோ இப்போ நம்ம பாருங்கள், சூப்பரான ஒரு மிளகு ஜீரகம் சுக்கா ரெடி ஆயிடுச்சு. பீஃபில் வந்து நிறைய வெரைட்டிஸ் பண்ணலாங்க. பிரியாணி, முருத்தஃபா பண்ணலாம், கீமா பண்ணலாம், இந்த மாதிரி நிறைய வெரைட்டிஸ் பண்ணலாங்க. உங்களுக்கு என்ன மாதிரி வேணுங்கிறத கமெண்டில் சொல்லுங்கள், கண்டிப்பாக நான் பண்ணி காட்டுறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நான் நம்புகிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுகளுக்கு ஷேர் பண்ணுங்கள். Okay, thank you for வாட்சிங். பாய்.